திராவிட முன்னேற்ற கழகம் மாரி ஒரு கவர்மெண்ட்டு இனிமேல்ட்டு யாராலையும் தர முடியாது. அது வந்து காரணம் மக்களை பற்றி தான். ஒரு சிலர் நடுவில் இருக்கிறவங்க அப்படி எதுனா இருந்தாலும் திராவிட முன்னேற்றத்துடைய இது வந்து நல்லா சிந்தனைன்றது வந்து இன்றைக்கி வந்து வட இந்தியாவிலேருந்து வராங்க, வட இந்தியாவில் வராங்க, எல்லாம் வந்து ந உள்ளே இது பண்ணுறாங்க. அவங்க வந்து வட இந்தியாவில் மோடி வந்து உள்ளே அனுப்பி வைக்கிறாரு அப்படிலாம் கிடையாது. இங்கே வந்து இப்போ நானும் ஒரு வியாபாரத்தில் தான் இருக்கிறேன். என்கிட்டயும் ஆள் பத்தலை, எனக்கு ஆள் பத்தலை. இப்போ அவங்க அவங்களையும் நீங்கள் போய் தடுத்தீங்கன்னா இப்போ யாரை வச்சுங்க ஒர்க் பண்ணுறது? ஆள் இல்லை. இங்கே வந்து அந்த அளவுக்கு முன்னேற்றம் அடைஞ்சு ஒரு காலத்தில் வந்து நான் விளையாட்டு சொல்லலை, ஒரு காலகட்டங்களில் வந்து ரொம்ப வறுமை. அப்போல்லாம் வந்து இங்கேருந்து பெங்களூர் போவாங்க, மகாராஷ்டிரா பாம்பே போவாங்க, இங்கேருந்து தமிழ்நாட்டில் சேர்ந்தவங்க. அப்போ தான் இங்கெல்லாம் வந்து ரேஷன் அரிசியை நம்பி தான், ரேஷன் கோதுமையை நம்பி தான் வாழ்ந்தாங்க மக்கள்லாம். ரேஷனில் கொடுக்குற அந்த பவுட்ரு, பால் பவுட்ரு தான் இது பண்ணுவாங்க. அப்போல்லாம் அவ்வளோ வறுமை.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.